அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 4/11/2025 ஐப்பசி மாதம் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 6:04. சூரிய லக்னம் துலாம். உத்திரம் அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய செயல்களில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அமைதியின்மை காரணமாக நீங்கள் கவனத்தில் இருந்து விலக நேரலாம். பணிகளை மேற்கொள்ளும் பொழுது உணர்ச்சி வசப்படுவீங்க. இத்தகைய போக்கை தவிர்ப்பது நல்லது. உங்கள் துணையுடனான உறவு சிறப்பாக இருக்காது. இருவரும் மகிழ்ச்சியாக இருக்க அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் நிதி நிலைமையில வளர்ச்சி காணக்கூடியாத ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. குடும்பத்திற்காக தேவையற்ற செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. உங்களிடம் அமைதியின்மை உணர்வு காணப்படலாம். இதனால் முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாள். உங்களின் அனுசரணையான தகவல் தொடர்பு திறமை காரணமாக நல்ல பலன்களை நீங்கள் பெறுவீங்க. இன்று உங்கள் நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடியதாகவும் இது உங்களை முன்னேற முயற்சிக்கு செய்யக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. பணியில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இது உங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய பணிகளை திறமையாக நீங்கள் மேற்கொள்ளலாம். காதலுக்கு உகந்த நாள். உங்கள் துணையுடனான தரமான நேரத்தை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. பண வரவிற்கு சிறந்த ஒரு நாளாக இருக்குது. சேமிப்பதற்கான போதிய அளவு பணம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்குது. மகிழ்ச்சியான மனநிலையின் காரணமாக இன்று நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று நம்பிக்கையான ஒரு உணர்வுடன் நீங்கள் காணப்படுவீங்க. எனவே வெற்றிகரமான நாளாக அமைஞ்சிருக்கு. இன்று நன்கு நீங்கள் சம்பாதிக்கக்கூடியதாகும். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் மற்றும் உறுதி காரணமாக நீங்கள் லாபகரமான செயல்களை செய்வீங்க. பணி வளர்ச்சி மகிழ்ச்சிகரமாக இருக்கு. பணிகள் மேலதிகாரிகளின் பாராட்டு பெறக்கூடிய வகையிலும் இருக்கு. அவர்களின் நன்மதிப்பையும் நீங்கள் பெறுவீங்க. உங்கள் தாய் உடனான நல்லுறவு காணக்கூடியதாகும். உங்கள் பெற்றோருடனான உறவுல திருப்தி காணக்கூடிய அழகாக அமைஞ்சிருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. பணத்தை நீங்கள் அனுபவித்து மகிழ்வீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, மந்தமான ஒரு நாளாக இருக்கு. இன்று இறை நாட்டம் கொண்டு பக்தியில் நீங்கள் ஈடுபடுவீங்க. பணியிட சூழல் சிறப்பாக இருக்காது. பணிகளை அதிகமாக காணக்கூடியதாகவும் இது உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடிய வகையிலும் இருக்கு. உங்கள் துணையிடத்தில் நட்பாக நீங்கள் நடந்து கொள்வது சிறந்தது.
நல்ல ஒரு புரிந்துணர்வின் மூலம் இருவரும் நெருக்கமாகலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறப்பான ஒரு நிதி நிலைமை காணப்படும். கூடுதல் செலவுகள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. இதனால் உங்களுக்கு வருத்தம் ஏற்படும். சிறந்த ஆரோக்கியம் காணப்படாது. கால்களில் வலி, தோள்களில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று கூடுதல் பொறுப்புகள் காணக்கூடியதாகும். இது உங்களுக்கு கவலை அளிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. இலக்குகளை அடைய முடியாதபடி சில உணர்வுகள் உங்களிடம் காணப்படும். உங்களின் முயற்சிக்கு அங்கீகாரம் கிடைக்க பெறாத காரணத்தினால நீங்கள் பணிகளை பற்றி கவலைப்படுவீங்க. காதலின் அன்பு வயப்பு ஒன்று குறைந்து காணக்கூடியதாகவும் உங்கள் அன்பை முறையாக நீங்கள் வெளிப்படுத்த இயலாது. பணப்புழக்கம் சுமாராக இருக்கக்கூடியதாக அதிக செலவுகள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. சளி மற்றும் இருமல் போன்ற பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாக இருக்கு. நீங்கள் சில முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். உங்களின் சமயோகித புத்தியால் இன்றைய நாளை உற்சாகமாக நீங்கள் ஆக்குவீங்க. மேலதிகாரிகளிடமிருந்து எதிர்பாராத அனுகூலங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இதனால் உங்களுக்கு மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் காணக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் துணையிடத்தில் நகைச்சுவையாக பேசுவீங்க. இதனால் இருவரும் நெருக்கமாகுவீங்க. உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை இன்று உங்களுக்கு நல்ல முறையில் பயன்படுத்தக்கூடிய வகையிலும் சேமிப்பை மேம்படுத்தக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. இன்று உங்களின் உடல் மற்றும் மனநிலை சிறப்பாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, நம்பிக்கையான அணுகுமுறை உங்களின் சிறந்த முயற்சிக்கு வழிவகுக்கும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை பெற்றுத்தர போதுமானதாக இருக்கு. நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. பணியிட சூழல் சீராக இருக்கு. நீங்கள் சிறப்பாக பணியாற்றி தரமான ஒரு நேரத்தை வழங்குவீங்க. உங்கள் தந்தையின் நல்ல ஆதரவு கிடைக்கக்கூடியதாகவும் உங்களின் பெற்றோருடன் நல்லுறவு கொண்டு மகிழ்ச்சி அடையக்கூடியதாகவும் இருக்கு. அதிக அளவில் பணவரவு உங்களுக்கு காணக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. கடனுக்காக நீங்கள் அமைதியாக அனுமதி கிடைக்க பெற்று இதன் மூலம் பணவரவு காணக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களிடம் காணப்படும் மகிழ்ச்சி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்குது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று பாதகமான விளைவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் நீங்கள் எந்த ஒரு செயலையுமே ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து செய்ய வேண்டும். இசை கேட்பது அல்லது வேறு பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் உங்களுடைய மனதை நீங்கள் ஈடுபடுத்துங்கள். கவனக்குறைவு காரணமாக பணியில் தவறுகள் செய்ய வாய்ப்பு இருக்குது. எனவே பணிகளை திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும். உங்களுடைய மனதில் காணப்படும் தவறான ஒரு புரிந்துணர்வு காரணமாக உங்கள் துணையிடத்தில் விரும்பத்தகாத தருணங்களை நீங்கள் எதிர்கொள்வீங்க. பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. தேவையற்ற விஷயங்களுக்காக பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். தோள்களில் வலி, தோல் எரிச்சல் போன்ற பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக இருக்குது. தனுசு ராசி நண்பர்களே, இன்று பல சௌகரியங்கள் காணப்பட்ட போதிலும் நீங்கள் பதட்டமாக உணர்வீங்க.
இதனை சமாளிக்க நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். அமைதியின்மை உணர்வை தவிர்க்க வேண்டியது அவசியம். பணியில் தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளதால் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். பணிகளை கவனமாக நீங்கள் கையாள வேண்டியதும் நல்லது. உங்கள் துணையிடத்தில் உங்களுடைய உணர்வுகளை நீங்கள் பகிர்ந்து கொள்ள இயலாது. இந்த நேரத்தில் நீங்கள் பொறுமையாக இருக்க வேண்டும். அதிக செலவுகள் காணப்படலாம். பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்று வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். அனுசரித்து போகும் அணுகுமுறை மூலம் உங்களுடைய செயல்களை நீங்கள் எளிதாக மேற்கொள்ளலாம். இன்று உங்களிடம் தைரியம் நிறைந்து காணக்கூடியதாகும். கொடுக்கப்பட்ட பணிகளை எளிதாக முடிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கு. பணி சம்பந்தமான குறுகிய பயணம் மேற்கொள்ள வேண்டியிருக்கும். உங்கள் துணையிடத்தில் அன்பான உணர்வுகளை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. உங்கள் துணையிடத்தில் நீங்கள் வெளியிடங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்பு உள்ளது. நிதி வளர்ச்சி சீராக இருக்கு. பணத்தை சேமிப்பதன் மூலம் பணத்தை பாதுகாக்க முடியும். இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. திடமாக காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய செயல்களில் நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அனைத்துமே உங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கும். அமைதியின்மை உணர்வு உங்களை பாதிக்கும். பணிகளை திறமையாக கையாள இயலாது. சக பணியாளர்களுடன் மோதல்கள் ஏற்படலாம். அவர்களுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. உங்கள் துணையிடத்தில் தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்படலாம். உங்கள் துணையை சமாதானப்படுத்தி நல்லுறவை ஏற்படுத்தி மகிழ்ச்சி செய்யுங்கள். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்காது. நிதி விஷயங்களுக்கு கூடுதல் பணவரவு உங்களுக்கு காணக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு பல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய சௌகரியங்கள் மற்றும் மகிழ்ச்சியை அதிகரிக்க விருப்பங்கள் உங்களிடம் காணப்படும். சில முக்கியமான முடிவுகள் எடுக்க நீங்கள் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்கள். பணியிடத்தில் கூடுதல் பணிகள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்களுடைய பொறுப்புகளை நீங்கள் கவனமாக கையாள வேண்டும். காதலில் அமைதியின்மை உணர்வை வெளிப்படுத்துவீங்க. உங்களுடைய கருத்துக்களை உங்கள் துணையிடத்தில் பகிர்ந்து கொள்ள தயங்குவீங்க. வீடு கட்டுதல் அல்லது வீடு நிர்ணயம் செய்யக்கூடியதற்காக பணம் செலவு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். கூடுதல் செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்குது. இது உங்களுக்கு பயனுள்ள ஒரு முதலீடாக கூட இருக்கலாம். இன்று நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியதும் ரொம்பவே நல்லது. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.